இந்த ஏழு எட்டு ஆறு அப்படிங்கிறது இஸ்லாமியர்களுக்கு மட்டும் இல்லைங்க, ஹிந்துக்களுக்குமே ஒரு முக்கியமான லக்கி நம்பர் அப்படின்னு சொல்லலாம். ஏழுங்கிறது பிரம்மதேவரை குறிக்குது. அதாவது சப்த ரிஷிகளையும் சப்த லோகங்களையும் படைத்தவர், உருவாக்கியவர், அவரால் தான் உருவாக்கமே நடக்குது அப்படிங்கிறதுனால. எட்டுங்கிற எண் விஷ்ணு பகவானை குறிக்குது. விஷ்ணு பகவான் எடுத்த அவதாரங்கள்லயே உச்சபட்சமான ஹியூமானிட்டியோட மேக்சிமம் இன்டெலிஜென்ஸை காமிக்கக்கூடியது எட்டாவது அவர் எடுத்த கிருஷ்ண அவதாரம் தான். அதே போல எட்டு திசைகளிலிருந்தும் நம்மை காக்கக்கூடியவர்ங்கிறதுனாலையும் எட்டுங்கிற எண் விஷ்ணு பகவானை குறிக்குது. ஆறு அப்படிங்கிற எண் சிவபெருமானை குறிக்குது. நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம ஆறு நிலைகளை கடந்து போறோங்க. நம்ம பிறக்கும் பொழுது கிரியேஷன், நம்ம வளரும் பொழுது குரோத், நம்ம வாழும் பொழுது மெயின்டெனன்ஸ், நம்ம இறக்கும் பொழுது டெத், நம்ம இறந்ததுக்கு அப்புறமா நம்ம உடல் டீகே ஆகிறதும் மொத்தமா அது பூமியோட சேர்ந்து டிஸ்ட்ரக்ட் ஆகிறதுமா ஆறு நிலைகளை கடக்கிறோம். இந்த ஆறு நிலைகளுக்கும் இந்த காலம் மொத்தத்துக்குமே சிவபெருமான் அதிபதி, அவர் காலத்துக்கு அதிபதிங்கிறதுனால ஆறுங்கிற எண் அவரை குறிக்குது. மொத்தமா ஏழு எட்டு ஆறு அப்படிங்கிற இந்த மூன்று எண்ணையும் நீங்க கணக்கு பண்ணி பாத்தீங்கன்னா இருபத்தி ஒண்ணு வரும். ரெண்டு ஒண்ணும் நம்ம கவுண்ட் பண்ணோம்னா மூணு வரும். அதாவது மும்மூர்த்திகளையும் மூன்று தேவியர்களையும் மூன்று உலகங்களையும் மூன்று காலங்களையும் குறிக்கக்கூடிய எண் அப்படிங்கிறதுனால ஏழு எட்டு ஆறுங்கிறது ஹிந்துவிசம்ல ரொம்ப ரொம்ப லக்கியான ஒரு நம்பரா சொல்லப்படுது. உங்களுடைய லக்கி நம்பர் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.